ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாயி சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற, நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும், நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும், உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டு வருகிறேன். இதோ இன்றைக்கு ஒரு முக்கியமான நல்ல ஒரு அற்புதம். அப்பாவினாலே அற்புதம், அப்பாவுடைய பேர் சொன்னாலே அற்புதம் தான். அவர் இங்கே இல்லை, இங்கே இல்லை, எங்கே இல்லை, எல்லா உலகம் முழுக்க அவர் அற்புதம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில், நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் ஒரு ஸ்பெஷலான ஒரு அற்புதம் பண்ணுறாரு. என்ன அற்புதம்னா, இங்கே பாருங்கள், இந்த கோல்டு காயின் வந்து ஒரு தம்பி வாங்கி கொண்டு வந்து கொடுத்தார். இந்த கோல்டு காயின் இந்த தனிஷ்க் அப்படிங்கிற கடையில் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. இந்த கோல்டு காயின் இது வந்து 1 கிராம் இருக்குது. 1 கிராம் அவர் அன்போடு வாங்கி கொடுத்தார். 1 ரூபா கொடுத்தா கூட 1 கோடி ரூபாய்க்கு சமம் அப்படின்னு நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன். அதுக்காக 1 ரூபா கொடுக்காதீங்க, 1 கோடி கூட கொடுக்கலாம், பரவாயில்ல. இப்போ என்னென்னா, இந்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கோல்டு காயின் வாங்கி கொடுத்துருக்காரு இல்லையா, எதுக்காக வாங்கி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தம்பி வந்து வாங்கி கொடுத்த காரணம் என்னென்னா, நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் உங்களுக்கு தெரியும், நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் இந்த 7 வருஷத்தில் 700 குழந்தை கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து இப்போ நடக்கிறது மே மாதம் நடக்குது. ஸோ இந்த மே மாதம் வரைக்கும் 7 வருஷம் ஆச்சு. இந்த 7 வருஷத்தில் 700 குழந்தை நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் பிறந்திருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். 27 வருஷம் கழிச்சு கல்யாணம் ஆகி, 15 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு, 5 வருஷம் கழிச்சு, 6 வருஷம் கழிச்சு அப்படின்னு இந்த தம்பதிகளுக்கு 6.5 ஆண்டுகள் காத்துக்கிட்டு இருந்தாங்க இந்த குழந்தை பாக்கியத்திற்காக. நம்ம அப்பா கர்ப்பரட்சாம்பிகை இல்லையா, வந்து வரிசையில் நிற்க நீங்கள் பார்க்கும்பொழுது இந்த கனி வாங்கிறதுக்காக வரிசையில் நிற்பாங்க. அதிலே உங்களுக்கு நிறைய அன்பர்கள் இந்த பாக்கியத்துக்காக கண்டிப்பாக இது கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடு நிற்கிறாங்க. அது கிடைக்குது அவங்களுக்கு. அந்த மாதிரி நின்ன ஒரு தம்பதிகள் அவங்களுக்கு கரு நின்று போச்சு. அதை தான் சொல்லணும், கரு அவங்க வயிற்றுல தங்கிருச்சு. அதை கொண்டாடும் விதமாக அந்த தம்பி வந்திருக்கிறாரு. அவங்க யாருன்னு தெரியல, நிறைய பேர் வராங்க இல்லையா, நிறைய பேர் வரிசையாக நிற்கிறாங்க. பார்த்தா தெரியும் ஆளை, பார்க்கலனா யாருன்னு தெரியாது. ஃபோனில் சொன்னாலும் பேர் சொன்னாலும் நமக்கு தெரிய போகிறதில்ல. ஏன்னா அநேகம் பேர்கள் வந்து வாங்குறாங்க. கோவிலுக்கு வந்து பிரசாதம் வாங்குறவங்க அநேகம் பேர் இருக்கிற மாதிரி இந்த கனி பிரசாதம் வாங்குறவங்களும் அநேகம் பேர். இதைத்தான் நம்ம வந்து வெளிநாட்டுக்கு கூட அனுப்பிச்சுருக்கிறோம். வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சோம்னா அந்த கனி வந்து கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால, ஏன்னா நாள் ஆகும் இல்லையா, ஒரு 10 நாள் அது ஆகும். இந்த மூலையிலேருந்து இந்த உலகத்தினுடைய இந்த மூலையிலேருந்து உலகத்தினுடைய அந்த மூலைக்கு போகிறதுக்குள்ளார இந்த கனி கெடக்கூடாதுங்கிறதுனால பாபா கொடுத்த ஒரு அறிவு, அந்த அறிவினால் அது என்ன செய்கிறோம், அந்த லெமன் அந்த சாறை ஊதியில் பிழிஞ்சி அதை உலர்த்தி காய வச்சு அதை பேக்கெட் பண்ணி குழந்தை வரத்துக்காகன்னு தனியாக ஒரு பிரசாதத்தை, அதாவது லெமன் பிரசாதம் அப்படின்னு, லெமன் பிரசாத உதி அப்படின்னு நம்ம வந்து வெளிநாட்டுக்கு கூட நம்ம அனுப்பிச்சுட்டு இருக்கிறோம். சில நேரங்களில் அது போகிறதுக்கு தடைனா கூட அந்த தடை இல்லாமல் வேறு யாராவது ஆள் மூலமாக கூட அனுப்பிச்சிக்கிறோம். அதை சாப்பிட்டவங்க உண்டாகிறாங்க. அங்கங்கே அந்தந்த நாட்டில் அதை சாப்பிட்டு குழந்தையோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நான் வரப்போகிறேங்கிறாங்க. ஒரு ஒருத்தராக வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வைரஸ் இருக்கிறதுனால வராமல் இருந்தாங்க. இப்போ ஒரு ஒருத்தராக வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்க. அதை வந்து அவங்களே இங்கே தான் நான் கனி வாங்கினேன், இங்கே தான் பிரசாதம் வாங்கினேன், இங்கே வேண்டிக்கிட்டேன், இந்த குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வீடியோவாக எடுத்து 700 குழந்தைக்கும் வீடியோ இருக்குது. இங்கே வளைகாப்பும் பண்ணுறோம். ஸோ இந்த தம்பி பேர் வந்து செல்வம், செல்வம் செங்குட்டவன் அப்படின்னு இந்த இது கொடுத்தார் இல்லைங்களா, கோல்டு காயின் கொடுத்தார் இல்லையா, அவர் பேர் வந்து செல்வம் செங்குட்டவன். அவர் மனைவி பேர் தீப்தா, தீப்தான் பேர். இங்கே ஊனை மாஞ்சாரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூடுவாஞ்சேரிக்கு போகிற இங்கே வண்டலூர், நம்ம இடம் வண்டலூர். இந்த லெஃப்ட்டு திரும்பினா அந்த ஜூலேருந்து திரும்பணும்னாக்கா ஊனை அப்படின்னு கொளப்பாக்கம் ஊனை, அங்கே வந்து வாழ்கிறாங்க அந்த பிள்ளைங்க. ஸோ அவங்க இப்போ 8 மாதம் ஆகிப்போச்சு. குழந்தை நல்லா வளர்ந்து நல்லா குழந்தை பிறக்கக்கூடிய நல்ல தருணத்தில் இருக்குது. அதுக்காக நீங்கள் எல்லோரும் வேண்டிக்கங்க. ஏன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து வேண்டிக்கிறதுனால தான் இது நடக்குது. அதனால் நீங்களும் சேர்ந்து வேண்டிக்கோங்க. இந்த குழந்தை நல்ல குழந்தை, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, மகிழ்ச்சியாக, உயர்வாக, பாதுகாப்பாக வளரணும், வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை பிறந்து இந்த தாய், இந்த தந்தை, இந்த பெற்றோர்களுடைய கனவெல்லாம் நனவாக்கும் விதமாக இந்த குழந்தை பிறந்து வாழ்ந்து மகிழ்ந்து மற்றவர்களை மகிழ்விக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் எல்லோரும் வேண்டிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த கோல்டு காயின் ஏற்கனவே ஒருத்தர் வந்து கோல்டுலேயே கொலுசு போட்டார், அது உங்களுக்கு தெரியும். அவர் எதுக்கு போட்டார்னா, அவர் வேறு விஷயத்துக்கு போட்டார். அவர் உடம்பெல்லாம் அரிப்பு இருந்தது, அதுக்காக கோல்டில் கொலுசு போட்டார். இப்போ இந்த தம்பி, அதாவது செல்வம் செங்குட்டுவன் அப்படிங்கிற தம்பியும் மனைவி தீப்தாவும் சேர்ந்து இந்த கோல்டு காயினை கொடுத்துருக்காங்க. அவர்கள் வாழ, அந்த குடும்பம் வாழ, அந்த பரம்பரை வளர, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அன்பு, உயர்வு, பாதுகாப்பு, ஒற்றுமை எல்லாம் அந்த குடும்பத்திற்கு கிடைக்க நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி இந்த பிரார்த்தனை, இந்த குழந்தை வரம் தேவைப்பட்டால் இந்த லெமன் பிரசாதம் வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸோட அந்த குழந்தையை பெறக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.